That is of importance. It is for every day, right? In today's workshop, uh, our team here, our team here will be uh, our team here will be helping you to start as a trainer. So it's a small activity based learning that you will be doing uh, and taking it forward. Uh, இந்த இதை பண்றதுக்கு வந்து uh, besides I I T Madras, Ministry of Road Transport, Government of India, and uh, Ford Motor Corporation. I don't, they're not here now. Uh, they will come later. They've been uh, supportive of this initiative. But uh, இது வந்து ஒரு ஜிசிடிபியோடதோ இல்லை ஐஐடியோடதோ இல்லை ஃபோர்ட் மோட்டார் கம்பெனியோ இல்லை Ministry of Road Transport initiative கிடையாது. இது யாரோட இனிஷியேட்டிவ்? இது யார் இனிஷியேட்டிவ்? ஆர்ஸ். இது நம்ம initiative, right? So we should all together strive to get it across. So a kind request to all the teachers, please get everybody involved. The same thing you can spread it across. So there'll be wider uh, dissemination and thing that will go on. And the ஒரு நாள் is a goal, but ஒரு ஒரு நாளும் is the aim finally that we would want to reach, right? Good luck. Uh, I should start with welcoming all the people, but they are not being welcomed here because they are the part of the system. They are not outsiders that we welcome anybody on the stage. They are all part of the system, the same way we are part of their system. But uh, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சி, கூட்டு பிரார்த்தனை, கூட்டு செயலால அந்த ஜீரோ ஆக்சிடென்ட்ஸ் கொண்டு வர முடியுமா? ஒரு ஒரு உயிரும் நம்ம சேவ் பண்றது ஒரு ஃபேமிலியை சேவ் பண்ற மாதிரி. We should be able to pull it off. Thank you.
Thank you, sir. It is only uh, from sir's support that this uh, workshop has been possible today, and the Zero Accident Day idea was our professor's idea, which we have been able to conceptualize uh, with G C T P, and we are working together for all this twenty days duration. Um, okay. Now, next address is by Additional Commissioner, sir. We'll wait for him for two minutes. Till the time, maybe, uh, sir, you want to say a few words to uh, the students and teachers.
Good morning to all. First of all ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஐஐடி சார் எடுத்த இனிஷியேட்டிவ்க்கு நாங்கள்லாம் ஒரு காரணமாக இருக்கிறோம். எங்கள் குரூப்பில் உங்களையும் சேர்த்துட்டோம். ஸோ சிட்டியில் எல்லா இடத்துல எங்கே போனாலும் உங்களுடைய ரோல் வந்து ரொம்ப மின்னல் மாதிரி இருக்குது. நேற்று திருவொற்றியூரில் ஸ்கூலில் அவேர்னஸ் பண்ணோம். ஸோ எல்லாருமே என்னால் ஆக்சிடென்ட் நடக்காது, ஐ ஆம் த ரெஸ்பான்சிபிள்ன்றதை வந்து உறுதிமொழி எடுத்துகிட்டு சுற்றி இருக்கிற எல்லாருமே நாங்கள் அடாப்ட் பண்ண வைப்போம். யாரெல்லாம் சென்னை சிட்டிக்குள்ளே என்ட்ரி ஆகிறாங்களோ ரெகுலராக ஸ்பீடை விட மினிமம் ஸ்பீடில் தான் வருவோம், அட்லீஸ்ட் இந்த டேக்காக நாங்கள் பாடுபடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற யாருக்காவது ஒருத்தருடைய ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ பக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனால் யாராவது விரும்புவோமா? எப்படியாவது தவிர்த்துருக்கலாம், எப்படியாவது மினிமம் இன்ஜுரியோடு தப்பிச்சிருக்கலாம் அப்படின்ற எண்ணம் தான் வரும். இந்த எண்ணத்தை சென்னையில் இருக்கிற எல்லா ஸ்டாக் ஹோல்டரும் கொண்டு போகிறதுக்கு தான் இந்த முயற்சி. Not only வண்டி ஓட்டுறவங்க, not only school, not only M T Cs. அதனால் சென்னையில் வாழ்கிற எல்லா மக்களுக்கும் இந்த தாட் வந்து ரீச் ஆகணும். அதுக்காக தான் இந்த இனிஷியேட்டிவ். ஸோ இதனுடைய நோக்கமே without injury, without life loss. இதுக்கு நம்ம என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுக்கிறோமோ இது நம்ம மனசார ஈடுபட்டால் மட்டும்தான் இந்த ஜீரோ ஆக்சிடென்ட் வந்து சாத்தியம். இது கண்டிப்பாக எங்கள் அடிஷனல் சார் அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த அவேர்னஸ் முடிச்சதுக்கப்புறம் டிராஸ்டிக்காக அன்வான்டாக நடக்கிற ஆக்சிடென்ட்டு ரெடியூஸ் ஆகும். இப்போ எங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சார் சொன்னது என்னென்னா, எங்கள் லிமிட்டில் வந்து அதிகமாக ரோடு யூசர் பெடஸ்ட்ரியன் தான் நிறைய அடிபடுறாங்க. அவங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி ரீச் ஆகணும். நம்ம இதுமாரி ஸ்கூலில் பண்ணுறோம், எம்டிசியில் பண்ணுறோம், ஆட்டோ ஸ்டாண்டில் பண்ணுறோம், ஆல் ஆஃபீஸஸில் பண்ணுறோம். அதை விட ஏஜ்டு பர்சன்ஸ் ஹெல்த் இஷ்யூக்காக வாக்கிங் போவாங்க, சும்மா ரிலாக்ஸேஷனுக்காக வாக்கிங் போவாங்க. அவங்க நிறைய பேர் ஒரு செட்டப் ஏரியாவில் அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி லைஃப் லாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மக்களை ரீச் பண்ணுற அளவுக்கு சம் இனோவேட்டிவாக திங்க் பண்ணி அவங்களை கொண்டு நம்ம அவேர்னஸ் கொண்டு வந்து கொஞ்சம் லைஃப்பை சேவ் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதையும் நாங்கள் இப்போ இப்போ இன்கார்பரேட் பண்ண போகிறோம். ஸோ இதில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் சென்னை சிசிடிவி சார்பாக, இந்த டீம் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஃப்யூச்சரில் இதை அப்படியே கொண்டு போவோம். ஸோ கூட்டு முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு பலன் உண்டு. Thank you.
Thank you, sir. Uh, this for sure is a lifetime opportunity for you all, because not at this age everyone gets to meet such higher officials, and at this age we make our uh, ideals and what we decide what we gon-, uh, want to do in life. So please make the most of this opportunity. Now I would like to invite, uh, Additional Commissioner sir for his address and announcing the competition.
எப்படி இருக்கீங்க? ப்ரெஸ் எல்லாருடைய நாலேஜ்க்காக ஜஸ்ட் இந்த ட்ரைனிங் சம்மந்தமாக ப்ரீஃப் பண்ணுறேன். கேக்குதா? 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 Hello hello கேக்குதா? கேக்குதா? Hello hello கேக்குதா? கேக்குதா? ஹலோ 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 கேக்குதா? யா, ப்ரெஸ்ல இருந்து வந்த நண்பர்களுக்காக ஃபர்ஸ்ட் இந்த ட்ரைனிங் சம்மந்தமாக சொல்லிடுறேன். இது எப்படின்னா, இன்னைக்கு ஒரு twenty school teachers, twenty students, R S P patrols, road safety patrols, அதே போல் இருபது டிராஃபிக் வார்டன்ஸ் இங்கே இருக்கிறாங்க. இவ்வளோதானா சென்னையில் இவங்களை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னாச்சுன்னா, இது வந்து ஒரு பேட்ச். இந்த மாதிரி இந்த மாதிரி கண்டினியூஸாக வந்து எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் வந்து ஒரு ஒரு பேட்ச் ட்ரெயின் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ நம்ம ட்ரைனிங் கான்ஃபரன்ஸ் அப்படின்னா எல்லாருமே கூப்பிட்டு ஒரு ஆடிட்டோரியமில் உட்கார வச்சு ஏதோ நாலஞ்சு டாக் கொடுத்து அமுச்சு விடுற அந்த ரெகுலரான ட்ரைனிங் கிடையாது. இந்த ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் ஆக்டிவிட்டி பேஸ்டு. ஸோ நீங்கள் எல்லாம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு அது எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்கிற உங்கள் ஃபீட்பேக்கும் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க, அதை பார்த்துட்டு போங்க. இது ஐஐடி கோரஸோட சேர்ந்து இந்த ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ட்ரைனிங்கில் மெயின் எம்ஃபசிஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா சைனேஜஸ் சம்மந்தமாக. நம்ம நிறைய வாட்டி நம்ம ரோட்டில் போகிறோம், நல்லா படித்தவங்களா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், நிறைய கற்றுக்குறோம், எடுக்கிறோம். நம்ம எல்லாம் நினைக்கிறோம் நம்ம நல்லா படித்தவங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ எதை செஞ்சாலுமே நமக்கு அதுக்கு அதுக்குன்னு ஒரு ஞானம் வந்து தேவைப்படுது. அதே மாதிரி தான் ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது அந்த ரோடை பற்றி தெரிஞ்சுக்கிற நாலேஜ் நமக்கு இருக்கணும். அது இல்லை அப்படிங்கும்போது தான் இந்த ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கும். ஸோ நமக்கு ரோடை பற்றி நம்ம எவ்வளோ லிட்ரேட்டாக இருக்கோம், நம்ம ரோட்டில் போகும்போது அந்த ரோடை நம்ம எவ்வளோ தெரிஞ்சு வச்சுக்கிறோம். நான் டெய்லி போகிறேன் அதனால ரோடு தெரியுமானா அப்படி கிடையாது. நம்ம புதுசாக ஒரு ரோடு போனாலும் அந்த ரோடை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அது எப்படி தெரியும் அப்படின்னாச்சுன்னா தான் அந்த ரோட்டில் இருக்கிற சைனேஜஸ். அந்த சைனேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த ரோடை பற்றி உங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுக்கும். ஸோ அப்படி அந்த ரோடு எப்படி கற்றுக்கிறது, எந்த ஊர் போனாலுமே அந்த ஊரில் எப்படி ட்ராவல் பண்ணணும், எங்கே எவ்வளோ ஸ்பீடாக ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த ட்ரைனிங்கு. ஸோ இது first batch. So will increase it. இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக நாங்கள் ஒரு ரெண்டு பேட்ச் முடிச்சிட்டோம். அதோட ஃபீட்பேக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். ஏன் ஸ்டூடெண்ட்ஸ், ஏன் டீச்சர்ஸ் அப்படின்னாச்சுன்னா, நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு ஒரு இங்கிலீஷில் வந்து ஒரு லெசன் இருந்துச்சு. ஃபுல் லெசன் ஞாபகம் இல்லை, பட் லைட்டாக என்ன அப்படின்னா, ஒரு டீச்சர் இருப்பாங்க. அந்த டீச்சர் வந்து ஸ்கூலுக்கு வர குழந்தைங்க கிட்ட எல்லாருமே காலைல ஸ்கூலுக்கு வந்த உடனே முதல்ல என்ன கேட்பாங்க அப்படின்னா, அன்னைக்கு அவங்க பார்த்த ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும். என்ன சொல்லணும்? அன்னைக்கு அவங்க பார்த்த ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும். ஸோ கிளாஸுக்கு வந்த உடனே கேட்பாங்க. கேட்ட உடனே அந்த ஒரு குழந்தை சொல்லும், நான் வந்து இன்னைக்கு வந்து இன்னாரு, ஸோ இந்த தம்பியை வந்து ஒருத்தர் வந்து ரோடு கிராஸ் பண்ணி விடுறதை பார்த்தேன். இன்னொருத்தங்க சொல்லுவாங்க, நான் போயிட்டு இருந்தேன், ஒருத்தர் வந்து ரிக்ஷா தள்ள முடியாமல் இருந்தார், அவருக்கு இன்னொருத்தர் ஹெல்ப் பண்ணதை பார்த்தேன். ஸோ ஸ்டார்டிங்கில் அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, பார்த்ததை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆயிடுமா, யாரோ பண்ணுறதை சொல்கிறத விட்டுட்டு அவங்க கிளாஸ்மேட்ஸ் பண்ணுறதே சொல்லுவாங்களாம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மாற்றி மாற்றி பண்ணும்போது எல்லாருமே ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணியிருப்பாங்களாம். ஸோ ஒரு டீச்சரால் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியை எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் கொடுக்க முடிஞ்சுது. ஸோ டீச்சர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து இன்னைக்கு டேட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். சின்ன சின்ன விஷயங்கள் தான் குழந்தைங்களுடைய மனநிலையை மாற்றும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஸ்கூலில் இருக்கிறோம். ஒரு குழந்தைக்கு வந்து ஹலோ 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 அந்த குழந்தைக்கு வந்து கற்றுக் கொடுக்கும்போது ஹலோ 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 அந்த குழந்தைக்கு எப்படி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறோம், எப்படி நடைமுறையை கற்றுக் கொடுக்குறோம் அப்படி தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்துருப்பாங்க, நீ ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியாச்சுன்னா உனக்கு வந்து உங்கள் அப்பா ஏதாவது சைக்கிள் வாங்கி கொடுக்குறேன், பைக் வாங்கி கொடுக்குறேன். இது கரெக்டாக தப்பா? நீ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்தால் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிறது கரெக்டாக தப்பா? கரெக்டாக தப்பா டீச்சர்ஸ்? ஆ, ஏன் தப்பு? ஏன் ஏன் தப்பு அப்படின்னா அதுதான் கரப்ஷன். அதுதான் அதுதான் கரப்ஷன். நல்லா படிக்க வேண்டியது யாரோட கடமை? ஸ்டூடெண்டோட கடமை. நல்லா படித்தா யாருக்கு நல்லது? ஸோ தான் வேலை செய்யறதுக்கே நம்ம என்ன வாங்கி கொடுக்க வேண்டியிருக்குது? ஒரு சைக்கிளோ பைக்கோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்க வேண்டியது. இந்த குழந்தை பெரிய பெரிய குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகிடும்? இதோப்பா இது உன் வேலை பண்ணணும். அந்த குழந்தை என்ன கேட்கும்? எனக்கு சைக்கிள் கிடைக்குமா, பைக் கிடைக்குமான்னு கேட்கும். அதுதான் கரப்ஷன். நமக்கே தெரியாம நம்ம எப்படி கரப்ஷனை சின்ன வயசுல இருந்து கற்றுக் கொடுக்குறோம் பாருங்க. இதே இன்னொரு மாதிரி குழந்தைய வளர்க்கலாம். இந்த மாதிரி ஸ்கூல்ல இருக்கும்போது யார் ஃபர்ஸ்ட் வரீங்களோ அவங்களுக்கு ப்ரைஸு. இப்போ இவங்களுக்குள்ள என்ன பண்ணிப்பாங்க, அடிச்சுப்பாங்க, யார் ப்ரை யார் ஃபர்ஸ்ட் வர்றது அப்படின்னு. அதுதான் காம்படிஷன். நம்ம காம்படிட்டிவாக அந்த உலகத்தை மாற்றிக்கிட்டே இருக்கிறோம், அதுதான் காம்படிஷன். இன்னொரு மாதிரி பண்ணலாம், எல்லாருக்குமே பாடம் கற்றுக் கொடுக்கலாம், எல்லாம் நல்லா கற்றுப்பாங்க. யார் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்களோ அவங்களுக்கு போய் ப்ரைஸ் கொடுக்குறோம், அதே பைக்கே கொடுக்குறோம், அதே சைக்கிளே கொடுக்குறோம். இது பேர் ரிவார்டு. இது பேர் என்ன? அப்படி வளர்க்கும் போது அந்த குழந்தை என்ன ஆகும், தான் வேலையை தான் செஞ்சாச்சுன்னா நமக்கு ரிவார்டு கிடைக்கும், நம்ம எதுவும் எதிர்பார்க்காம செஞ்சாலே ரிவார்டு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த குழந்தைக்கு வரும்.
அந்த அளவுக்கு டீச்சர்ஸ் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் குழந்தைங்களை வந்து ஸ்கூல் கற்றுக் கொடுக்கும்போது அவங்களுக்கு சில பழக்க வழக்கத்தை நீங்கள் வந்து ஊக்குவிக்கிறீங்க, அவங்களுக்கு வந்து எப்படி சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது அவங்க வளர்ந்து வரும்போது அவங்க மேலே இம்பேக்ட் இருக்கும். அதே போல் அவங்க வந்து இந்த நாட்டை வந்து வரும்போது ஒரு நல்ல சிட்டிசன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நமக்கே தெரியாமல் சாதாரண விஷயமா நினச்சிட்டு நம்ம என்ன கற்றுக் கொடுக்குறோம் பாருங்க, கரெக்டாக இல்லையா? நம்ம இன்னைக்கு வரைக்கும் இதில் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா அப்படின்னு நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். பட் அதுதான் சைல்டு ரீடிங் ப்ராக்டிசஸ் ஒரு குழந்தை எப்படி வளர்க்கணும்னு அதில் அந்த புக் எடுத்து படித்து பார்த்தா அது இருக்கும். இந்த மாதிரி நான் ஒரு அம்மா வந்து நீ சாப்பிட்டாதான், நீ சாப்பிட்டு முடிச்சுன்னா உனக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறேங்கம்பாங்களே, நீ சாப்பிட்டு முடிச்சுன்னா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேம்பாங்களே, அதுதான் கரப்ஷனே. அதனால தான் கரப்ஷனே வந்துருச்சு. ஸோ அப்படி இல்லாமல் குழந்தைங்களை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணி வளர்க்கணும். இப்போ இந்த குழந்தைங்க நம்ம என்ன இங்கே கற்றுக் கொடுக்க போகிறோம் அப்படின்னா டிராஃபிக் பற்றி கற்றுக் கொடுக்குறோம். இப்போ இவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க சின்ன சின்னதாக நிறைய பேர் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க யாரோ ஒருத்தங்க ஒருத்தர் ரோடு கிராஸ் பண்ணுறவருக்கு இங்கே கிராஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் நாலடி தள்ளி போனால் பெடஸ்ட்ரியன் கிராசிங் இருக்குது, அங்கே கிராஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு ஒருத்தங்க பார்த்து பார்த்து பழகி போகும்போது எல்லாருக்குமே அந்த பழக்க வழக்கம் வரும். அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறதுக்கு தான் டீச்சர்ஸு, இவங்க ரெண்டு பேருக்கும் பாலமுன்னா டிராஃபிக் வார்டன்ஸ். ஸோ நம்ம அந்த மாதிரி ஒரு சேஞ்ச் பண்ணலாமா ஸ்கூலில் எல்லாரையுமே பண்ணலாமா? ஆ சரி, நீங்கள் எல்லாருமே அந்த மாதிரி இருப்பீங்களா? ரைட். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு உங்களை பார்க்கும்போது. நான் எல்லாம் இந்த மாதிரி கூப்பிட்டாச்சுன்னா ஆஹா இன்னைக்கு ஸ்கூல் போல தேவையில்ல கட் அடிச்சுன்னு அப்படி தான் வந்திருப்பேன். நீங்கள் பயங்கர இன்ட்ரெஸ்டாக வந்தீங்க. அதுவும் கேட்கும்போது ஆன்சர் வேற சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த பக்கம் இருந்த டீச்சர்ஸ் பார்த்தாச்சுன்னா இன்னைக்கு ஜீரோ ஆக்சிடென்ட் ஏன்னா இன்னைக்கு அப்படிங்கிறாங்க. பட் இங்கே இருக்கிறவங்களாம் ஆகஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்த் அப்படிங்கன்னா பயந்துவேன்னு சொல்றீங்க. பயப்படாமல் சொல்லணும். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த பயப்படாமல் சொல்லணும், யோசிக்காமல் சொல்லணும், தயங்காமல் சொல்லணும். தப்பை தப்புன்னு சொல்லணும், ரைட்டையும் தைரியமாக ரைட்டு அப்படின்னு சொல்லணும். அடுத்தவங்க தப்பு பண்ணும்போது நீ பண்ணுற தப்புன்னு சொல்லணும். நம்ம தப்பை சொல் நம்ம தப்பை தப்புன்னு சொல்றதுக்கு பயப்படக்கூடாது, சத்தமாக சொல்லணும். Okay, so enjoy the training, do well, all the best. Okay. So அவர் எப்படி எங்களை welcome பண்ணலையோ, did for date பண்ணோம்ல, அவர் மட்டும் welcome பண்ண மாட்டார், நாங்கள் மட்டும் என்ன. பட் இருந்தாலுமே ஸோ இந்த ட்ரைனிங்க்கு எங்களுக்கு வந்து ஃபுல் இந்த ஐடியா டோட்டல் பேக்கப்பே வந்து ஐஐடியோட chorus team, professor Venkatesh Balasubramaniam, madam Himani, அவங்க டீம் எல்லாருமே, எங்கள் டிராஃபிக் வார்டன்ஸ், அவங்களோட chief mister Azeem. So thank you all. So let us try to bring in a change. Okay, but August twenty sixth நீங்கள் எல்லாருமே ஸ்கூலுக்கு வரும்போது ஹெல்மெட் போட்டு தான் வரணும். நீங்கள் எத்தனை பேர் பைக்கில் வரீங்க?
எத்தனை பேர் பைக்கில் வருவீங்க ஸ்கூலுக்கு வரும்போது? குழந்தைங்க பைக்கில், உங்கள் அப்பா ஓட்டுற பைக்கில், அம்மா ஓட்டுற பைக்கில் யாரும் இல்லையா? ஹெல்மெட் போடுவீங்களா போட மாட்டீங்களா? போடுவீங்களா? ஏ வெரி குட்மா, ஏய் சூப்பர்மா, சூப்பர். இதாம்மா இதாம்மா இதாம்மா, வேறு எதுவுமே இல்லைம்மா. சூப்பர்மா, நீ எந்த சாக்லேட் வேணா கூட எடுத்துக்கலாம். ஆ சரியா? ஸோ எல்லாருக்குமே சொல்லுங்கள், ஓகே, ஹெல்மெட் போட்டு தான் வரணும், எல்லாருமே ஹெல்மெட் வாங்க சொல்லுங்க. Right? So thank you all. So இன்னைக்கு அதே போல் காம்படிஷன் நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம் கிரேட்டர் சென்னை டிராஃபிக் போலீஸ் மூலமாக. யா ஒரு ப்ரெஸ் நோட்டும் கொடுத்துட்றோம், ஒரு கியூஆர் கோடும் கொடுத்துட்றோம். இந்த ரீல்ஸ் காம்படிஷன் என்ன அப்படின்னா டிராஃபிக் அவேர்னஸ் சம்மந்தமாக அதற்கு சில கேட்டகரிஸ் கொடுத்துருக்குறோம். ஸோ ஒரு ஷார்ட் ரீல் எடுத்து எங்களுடைய ஜிசிடிபி நாங்கள் கொடுத்த லிங்க் அந்த கியூஆர் கோடில் போயாச்சுன்னா அந்த ஒரு லிங்க் வரும். அதில் நாங்கள் வந்து ஒரு டெம்ப்ளேட் கொடுத்துருக்கோம். அந்த டெம்ப்ளேட்டில் வந்து எங்களை டேக் பண்ணி அந்த வீடியோ அப்டே அப்லோட் பண்ணோம். So best highest views, best influencer, traffic road safety சம்மந்தமாக யார் ரொம்ப அதிகமான விழிப்புணர்வு பண்ணுறாங்களோ, யாரோட வீடியோக்கு அதிகமான விழிப்புணர்வு வந்திருக்கோ அதுக்கு வந்து கிரேட்டர் சென்னை டிராஃபிக் போலீஸ் வந்து டூ லேக் கேஷ் ப்ரைஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். அதே போல் வந்து அதே போல் பெஸ்ட் கண்டென்ட் இருக்கிற வீடியோ, எந்த வீடியோ வந்து வியூஸ் கம்மியாக இருக்கலாம், அவங்க இன்ஃப்ளூயன்சராக இல்லாமல் இருந்திருக்கலாம், பட் கண்டென்ட் ரொம்ப அழகாக அழகாக இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா அதுக்காக வந்து ஒன் லேக் கேஷ் ப்ரைஸும். அதே போல் பெஸ்ட் சோஷியல் கேட்டலிஸ்ட் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து ஈஸியாக அவங்க வந்து வியூஸ் வாங்கிடலாம். ஸோ அதனால் அவங்களுக்கு மட்டுமே ப்ரைஸ் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக புதுசாக ஒருத்தர் வந்து யார் சமூகத்தில் இந்த ரோட் சேஃப்டி சம்மந்தமாக ஒரு ஆர்வத்தை நிறைய பேருக்கு தூண்டுறாங்களோ அவங்களுக்கு fifty thousand. So three cash prizes இந்த ரீல்ஸ் காம்படிஷன்ஸ்க்காக கிரேட்டர் சென்னை டிராஃபிக் போலீஸ் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறோம். அதோடைய ப்ரைஸஸுமே two lakh one lakh fifty thousand. இந்த ப்ரைஸஸ் வந்து இன்னையிலிருந்து டுவெண்ட்டியத்துக்குள்ளே அவங்க வந்து இந்த ரீல்ஸ் வந்து அப்லோட் பண்ணி ஆகணும். ஸோ எல்லாத்துக்குமே எப்படி டேக் பண்ணோம் என்னங்கிற வழிமுறையெல்லாம் நாங்கள் ப்ரெஸ் நோட்டில் கொடுத்துருக்குறோம். டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் ஈவினிங் வந்து யார் வின்னர்ஸ் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து அவங்களுக்கு இந்த ப்ரைஸஸ் வந்து கொடுக்கப்படும். So please take it forward. எல்லாருமே வந்து கலந்து கலந்துக்கோங்க. இது வந்து ஜஸ்ட் கேஷ் ப்ரைஸ்க்காக மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்தை வந்து எல்லாருக்கிட்டையுமே எடுத்துகிட்டு போகிறதுக்காக. ஸோ ரோட் சேஃப்டி சம்மந்தமான இந்த ரீல்ஸ் நீங்கள் எல்லாருமே க்ரியேட்டிவாக கொண்டு வந்து ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையின் சார்பாக அனைவருக்கும் இந்த வேண்டுகோளை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you, everyone. Uh, thank you so much, sir.